Hi students, welcome to Future Vision. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ மிகவும் வந்து ஒரு வருத்தமான ஒரு செய்தியை வந்து நம்ம இப்போ இதுல வந்து ஷேர் பண்ண போறோம். UG TET நியமன தேர்வு இந்த பணி நியமனத்திற்கு வந்து இடைக்கால தடை வந்து இப்போ வந்து உயர்நீதிமன்றம் வந்து இப்போ வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஒரு சேடான ஒரு நியூஸ். ஏன் இந்த தடை வந்து நம்ம கொடுத்துருக்காங்க, அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு இந்த தேர்வு மூலியமா இந்த தேர்வில் நடந்த குளறுபடிகள் மூலமா பாதிக்கப்பட்ட ஒரு மாணவர் வந்து ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பதில் சொல்றது பதில் சொல்லணும். ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து குளறுபடி செஞ்சிருக்கு. இது வந்து ஒரு முறைகேடு இல்லை, குளறுபடி செஞ்சிருக்கு. ஒரு பாடத்தை தவிர மீதி இருக்கிற எல்லா பாடப்பிரிவுக்குமே வந்து கேள்விகள்ல வந்து நிறைய ஆன்சர் கீ வந்து முரண்பாடு இருக்கு. ஸோ இவங்க சொல்ற ஆன்சர் கீ வந்து அது வந்து தவறு, அந்த ஆன்சர் தவறு, கேள்வியே தவறு, அந்த மாதிரி வந்து நிறைய வந்து முறை அந்த குளறுபடிகள் இருக்கிறதுனால ஸோ இதை மறுபரிசீலனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து இப்போ ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, சாரி கோர்ட் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, இந்த தேர்வு வாரிய தலைவரிடம் வந்து விளக்கம் கேட்டிருக்கு. இந்த மாதிரி வந்து புகார் வந்திருக்கு, ஸோ இதுக்கு வந்து நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு, அது வரைக்கும் ஒரு பாடப்பிரிவு தவிர மீதி இருக்கிற எல்லா ஒரு பாடப்பிரிவுக்கும் வந்து நீங்க பணி நியமனம் செய்யறதுக்கான அடுத்த கட்ட நக நிகழ்வு, அதாவது அடுத்த கட்ட நகர்வு எதுவுமே நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டே கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் மூமெண்ட் எதுவுமே இப்போ நம்ம டிஆர்பி போர்டு வந்து செய்யாது. ஸோ மாணவர்கள் வந்து மிகவும் ஒரு மன உளைச்சல்ல இருக்காங்க. இப்போ ரெண்டு விஷயத்த வந்து நம்ம இதுல பார்க்கணும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பத்து வருடத்திற்கு அப்புறம் நடைபெற்ற ஒரு தேர்வுல யாரோ செய்யற சிறு தவறுகளால இன்னைக்கு வந்து கஷ்டப்பட்டு படிச்சு அந்த மாணவர்கள் வந்து இன்னைக்கு வெற்றி பெற்று சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் முடிச்சு கவுன்சிலிங் பணிக்காக போஸ்டிங்காக காத்திருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வர கேட்கும் போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இப்போ யாரோ ஒருத்தர் இந்த கேள்வி தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு பர்சன், அந்த டீம், எவ்வளவோ கேள்விகள் பாடத்துல இருக்கு, ஏன் அந்த மாதிரி ஒரு சர்ச்சைக்குரிய கேள்வியை எடுத்து இந்த மாதிரி இன்னைக்கு நிறைய வெற்றி பெற்ற இந்த வந்து இந்த வருங்கால ஆசிரியர்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய சங்கடத்தை உருவாக்குவானே. ஸோ இது வந்து ஒரு கஷ்டம் நம்பர் ஒன்னு. நம்பர் டூ, இப்போ இந்த சர்ச்சைக்குரிய கேள்விகளுக்கு பதில் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ கோர்ட்டு கேட்குது. அந்த குளறுபடிகளை சரி பண்ணணும் அப்படின்னா ஆல்ரெடி சிவி எல்லாம் முடிச்சாச்சு. ஸோ இப்போ ரேங்க் லிஸ்ட் எல்லாத்தையும் விட்டாச்சு. இதுல இதை மாற்றி அமைக்க முடியுமா? அப்படி மாற்றி அமைக்கும் பட்சத்துல இதுல வேலைக்கு நிறைய பேத்துக்கு, ஒரு சில பேத்துக்கு, ஸோ இல்ல நிறைய பேத்துக்கு கூட வந்து அந்த போஸ்டிங்ஸ் கிடைக்காம போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இதை எதை வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து செய்ய போகுது? எதை செஞ்சாலும் இப்போ வெற்றி பெற்று சிவி வரைக்கும் போன மாணவர்களுடைய மனநிலை வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்ஸ்ல வந்து இருக்கு. ஸோ தயவு செய்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போன எல்லா மேஜர் மாணவர்களும் தன்னம்பிக்கையோட இருங்க, பயப்படாதீங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு உங்களுக்கு வரும். ஸோ இப்போ வந்து இடைக்கால தடை தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இதுல அந்த கேஸ் ஃபைல் பண்ணவங்க கிட்ட இருந்து இந்தந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் எங்களுக்கு வேணும், இந்த மாதிரி எங்களுக்கு டவுட் இருக்கு, இதை நீங்க சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு டிஆர்பி என்ன பண்ணும் அப்படின்னா இவங்க கிட்ட இருக்க அந்த வல்லுநர்கள் குழு வச்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. அந்த சொல்யூஷனை கோர்ட் அக்செப்ட் பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொன்னா உடனே உங்களுக்கு ப்ராசஸ் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ அதில் அக்செப்ட் பண்ணல, ஏதாவது மாறுதல் வருதுன்னா அடுத்தது என்ன செய்யலாங்கிறத அவங்களே சொல்லுவாங்க. அதனால இது எதுவுமே நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் தான், உங்களுடைய ஒரு மனநிலை தான். என்னால் அதை புரிஞ்சிக்க முடியுது. தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க, நம்பிக்கையோட இருங்க. உங்களுடைய உழைப்பு வீண் போகாது, சரியா? இது வந்து இப்போ டெம்பரவரியா நடந்தக்கூடிய ஒரு தகவல் தான். அதனால இதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இவ்வளவு நாளா நம்ம பட்ட கஷ்டம்லாம் வேஸ்டா போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரி பண்ணாதீங்க. அது உண்மைதான். ஒரி பண்றதுனால எதுவுமே மாற போறது கிடையாது. இதுல என்ன ஒரு ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, சில பாடத்துக்கெல்லாம் இப்போ ஹிஸ்டரி மாதிரி ஒரு சப்ஜெக்ட்ஸ்க்கெல்லாம் இது வந்து சமூக வலைதளத்துல இருந்து அதுல இருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து இல்லை. ஸோ அப்ப அந்த சமூக வலைதளத்துல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேசிக்கிறாங்க, ஹிஸ்டரிக்கெல்லாம் யாரும் கேஸே போடலையே, ஏன் நீங்க அப்ப அதுக்கெல்லாம் ஸ்டே கொடுக்குறீங்க? சில வேற பாடத்துக்கெல்லாம் வந்து கேஸே போடலையே, ஏன் அதுக்கெல்லாம் ஸ்டே கொடுக்குறீங்க? ஸோ எங்களுடைய ப்ராசஸாவது பண்ணலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரியும் சில கேள்விகள் வந்து வைக்கிறாங்க, முன் வைக்கிறாங்க. ஸோ அதுவும் நியாயமானது தான். ஆனால் அதுல என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறது என்ன முழுசா தெரியல. அதனால தயவு செய்து அரசும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி, இந்த பிரச்சனையை கொஞ்சம் உடனடியா தீர்த்து வச்சா மாணவர்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். ஸோ இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அடுத்த லெவல் வந்திருக்காங்க. ஒரு பத்து வருஷம் கேப்பு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதனால தயவு செய்து இது வந்து மாணவர்களுடைய சார்பாகவும் பயிற்சி மையங்களுடைய சார்பாகவும் தனிப்பட்ட ஒரு சராசரி ஒரு மனிதனாக சார்பாகவும் இந்த ஒரு பிரச்சனையை விரைவில் வந்து தீர்த்து இவங்க எல்லாத்துக்கும் வந்து பணி வெற்றி பெற்றவங்களுக்கு வந்து பணி வந்து வழங்கிட வந்து நாங்கள் வந்து வேண்டுகிறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எந்த இடத்துலையுமே வந்து தயவு செஞ்சு நம்பிக்கை விடாதீங்க. கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ட்ராக் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து கடவுளிடம் தான் பிரார்த்தனை பண்ண முடியும். ஸோ அதனால நீங்க ஒரி பண்ணாம தைரியமா இருங்க. இது ஒரு பெரிய ட்ரபிள், பெரிய ப்ராப்ளம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. டெம்பரவரியா இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டே அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து சொல்யூஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜஸ் பாசிட்டிவாக மட்டும்தான் வரும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you.
T N P S C TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.